South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வழியாக பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகியிருக்கு. அதிகாரப்பூர்வமாக செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டாங்க. அமித்ஷா தலைமையில எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கே பி முனுசாமி, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை உள்ளிட்டோர் அந்த பிரஸ் மீட்ல இருந்தாங்க. தெளிவாகவே முடிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. எடப்பாடி அவர்கள் தலைமையில் இந்த இந்த கூட்டணி வழிநடத்தப்படும்னு அவர் சொல்லியிருக்காரு அமித்ஷா. எப்படி பார்க்கிறீங்க?
எப்படி பார்க்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனது தோல்வியை ஒத்துக்கொண்டது அப்படின்னு பார்க்குறேன். இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி தன்னால் ஒரு ஏகோபித்த தனித்தன்மை கொண்ட தலைவராக இருக்க இயலாது என்பதை ஏற்றுக்கொண்டார்னு பார்க்குறேன். மூன்றாவதாக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனி தமிழ்நாட்டின் ஒரு தனித்தன்மைக்கு இழுக்கை தேடி கொடுத்து இருக்குன்னு பார்க்குறேன். எதனால் இதை சொல்கிறேன்னா, ஒன்றிய அரசுடன் உறவில்லாத காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் காலத்தில் கூட அவர் தனித்து தான் தேர்தலில் நின்றிருக்கார். எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய காலத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட உறவு, அதன் பிறகு ஜனதா பார்ட்டி எமர்ஜென்சிக்கு பிறகான தேர்தலில் வெல்லுது. அதன் பிறகான ஒரு ஆட்சி வரும்பொழுது அவர் ஜனதா பார்ட்டியோட சேரலை, காங்கிரஸோட சேராட்டி கூட தனித்தன்மையாக தான் அவர் இருந்தார். ஜெயலலிதாவும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இறுதி கட்டமான ஒரு தேர்தலை சந்தித்த பொழுது மோடியா லேடியான்னு தனித்தன்மையாக தான் கேட்டாங்க. ஸோ பாலிசி வைஸ் ஒன்று இரண்டு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட ஒரு அணுகுமுறையில் சில மாற்றங்களை ஒரு ஜெயலலிதா ஆமாம் நான் இந்த சாதியை சேர்ந்தவர் தான் சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்கள் குற்றம் சொல்லலாம், அல்லது வேறு விதமாக சொல்லலாம். ஆனால் எப்படி சொன்னாலும் தனித்தன்மையை விட்டு கொடுக்காத தலைமையில தலைமைகளாக எம்ஜிஆரும் ஜெயலலிதா.
இல்ல, அமித்ஷாவே சொல்றாருல, ஜெயலலிதா காலம் தொட்டு இந்த கூட்டணி என்பது ஒரு இயற்கையான கூட்டணியாகத்தான் இருக்கு.
ஆனால் அதுதான் அதுல அங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் தூங்கு மூஞ்சிங்க. இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். மோடியா லேடியான்னு கேட்டு தேர்தல் பண்ணாங்களா, அப்ப கூட்டணி இல்லைங்கிறத மறந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிப்பட்ட அரசியல் தன்மைகள் பயிற்சிகள் இல்லாதவர்கள் கேமராவும் கையுமா இருக்கிற ஒரு காலமாக மீடியா மாறிட்டது. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா பாலாஜி, மீடியா வந்து கேமரா இருந்துட்டு அவர் பேசுறார், நீங்க பார்த்துக்கோங்கன்னு விட்டுட்டு போறாங்க. பாப்பாத்தி அம்மா மாடு வந்தது பார்த்துக்கோன்ட்டு. ஆனால் கேமரா இல்லாத காலத்தில் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பயிற்சி இருந்தது. ஒவ்வொரு அரசியல் கட்சி, இப்போ அமித்ஷா வர்றாரு, ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் அப்படின்னா எப்படியெல்லாம் முரண்பாடு இருந்தது, என்ன விஷயம் என்று கேட்பதற்காக. அப்படி இல்லை இப்போதைக்கு. ஸோ மோடியா லேடியான்னு கூட தெரியாதவங்க உட்கார்ந்து அமித்ஷாவோட இன்டர்வியூ பார்த்துருக்காங்க.
இல்ல, எடப்பாடி ஏதாவது அங்க வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் இல்ல வந்து ஏதாவது கண்டிஷன் போட்டிருக்காரான்னு கேட்கும்போது எந்த நிபந்தனையுமே இல்லைன்றார்ல, எந்த நிபந்தனையுமே வந்து எடப்பாடி விதிக்கல, அப்ப இது சுமூகமான கூட்டணி.
ஆகமொத்தம் இருந்தாரு. தலைவர் என்றால் தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக எடப்பாடி இருப்பார் என்றால் அவர் அங்கு வாய் திறக்காத ஊமையாக அல்லவா அமர்ந்திருந்தார். எதுக்கு அவர் உட்கார வச்சாங்க? இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டிருந்தா அது ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ். அப்போ எடப்பாடியை டம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கான காரணங்கள் அவங்களுடைய மற்ற அணிகளை வைத்து பண்ணது, இடியை வச்சு. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஜெயலலிதா மிகப்பெரிய தலைவர் என்பதற்கு சான்று என்னன்னா, ஊழல் ஊழல் செஞ்சாங்க, வழக்கு போட்டாங்கன்னாலும் அதற்காக அவங்க தலகுனியில சிறைக்கு போனாங்க, அதை எதிர் எதிர்நோக்கினாங்க, வரட்டும் பார்க்கலாம், சாகுற வரைக்கும் அவங்க தைரியமா இருந்தாங்க. ஆனா எடப்பாடி போன்றவர்கள் பலனை மட்டும் நாங்கள் அனுபவிப்போம், ஆனால் ஒரு நாள் கூட சிறைக்கு செல்ல தயாராக இருக்க மாட்டோம் என்றால் எப்படி தலைவராக இருக்க முடியும்? பொய் வழக்குன்னு சொன்னா சிறைக்கு போய் தானே வரணும். அப்போ வழக்கிற்கும் ரெய்டுக்கும் பயந்த அலையன்ஸ். அப்படித்தான் தினகரன் காலியானார், அப்படித்தான் ஓபிஎஸ் காலியானார், அப்படித்தான் இப்போ இறுதியாக எடப்பாடி ஒட்டுமொத்த கட்சியும் கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடகு வைக்கிறார். ஸோ இது வரைக்கும் நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஏழு கட்சிகள் அலையன்ஸ்ன்னு வந்தது. மிகப்பெரிய அடுத்த தலைவராக வரக்கூடிய விஜயகாந்த் முதல் கொண்டு நான் மோடியிட சொல்லுவேன் ஓட்டு போடுங்கன்னு கேட்ட காலத்தை பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஆனால் அந்த கட்சி காணாம போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இல்லாம போச்சு. ஒவ்வொரு கட்சியும் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆக்டோபஸ் மாதிரி விழுங்குது. ஒரு ஒரு ஆளுமை தன்மையுடன், ஒரு மாற்று தனித்தமிழ்நாட்டிற்கான ஒரு மாற்றுத்தன்மையுடன் இருக்கக்கூடிய கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கக்கூடும். அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு தலைவர் இல்லாமல் போயிட்டாங்க. பணம் சம்பாதித்தவர்கள் மட்டும் இருந்தாங்க. பணத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால்
இல்ல, எல்லாவற்றுக்கும் பாஜக தான் காரணமா? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டது, அப்போ பாஜக விட்டுருக்காங்க இல்லையா? இப்ப இப்போ திரும்பியும்
அதனால என்ன, இப்ப நான் தான் அவங்கள கேட்கிறேன், இப்ப அந்த தோல்வினால கட்சி அழிந்து விடலையேன்னு சொல்றேன். கருணாநிதி காலத்திலே தொடர் தோல்விகளை திமுக சந்தித்தது, அழிஞ்சு விடலையே. தமிழ்நாட்டு வரலாறு இருக்க, நீ தமிழ்நாட்டின் தனித்தன்மைக்கான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி என்றால் ஒரு சில காலங்களில் இருக்கக்கூடிய எதிர் வினைகளை தாண்டி நம்மால் வெல்ல முடியும் என்பதை கட்சி ரேங்க் அண்ட் ஃபைலுக்கு நீங்க சொல்லி இருக்கணும். ஒட்டுமொத்தமான ஒரு வெறுப்பரசியலை, ஒரு உயர் சாதி அரசியலை நியமிக்கக்கூடிய அழுத்தம் தரக்கூடிய ஒரு அரசியலுக்கு ஒரு அரசியல் கட்சியையே அடிபணிய வைத்து விட்டார் எடப்பாடின்றது தான். என்ன விதமான சோகத்தை சொன்னாலும் அது இப்போ எல்லா நீங்க ஜெயலலிதாவை ஒரு லீடரா பாருங்க, எப்படி அவங்க நிற்கிறாங்கன்னு. அவங்க பீரியட்ல கட்சி உடைபட்டது, இரட்டை இலை சின்னம் இல்லாமல் போனது. ஆனாலும் அவங்க நின்னாங்கல்ல லீடரா. அதுதானே உங்களுக்கு வழி வழிகாட்டும் திறனா இருந்திருக்கணும். நீங்க அவங்களால தானே வளர்க்கப்பட்டீங்க, அவங்களால தானே அடையாளம் காணப்பட்டீங்க. அந்த அம்மா தானே இவ்வளவு நாள் அந்த கட்சியை வச்சிருந்து உங்க கையில கொடுத்துட்டு போனாங்க.
இல்ல, இப்போதைக்கு எதிரி திமுக, அந்த திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்க ஒன்றிணையணும் அப்படின்றதானே.
திமுக எதிரி ஒரு கட்சி நடத்த முடியாதுங்க. இப்போ கற்பனையா ஒண்ணு வச்சுக்கோங்க, திமுக காணாம போயிடுதுன்னு வைங்க, திமுக என்கிற கட்சியை மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்னு வைங்க. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு அரசியல் இல்லாம போயிடுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பது மட்டும்தான் எமது அரசியல் அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுமானால், அவர்களை விட அதை திறமையாக செய்பவர்கள் பாஜக. அப்போ நீங்க பாஜகவை மாறுறீங்க. அப்போ உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு மட்டும்தான் உங்கள் அரசியல் என்பது உண்மையானால் நீங்கள் பாஜகவுக்கு உள்ள கரைய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டீங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வெட்டியா ஒரு திமுகவுக்கு எதிரான கட்சி மட்டும் அல்ல, அது தமிழ்நாட்டை காப்பாற்ற உருவான கட்சி, தமிழ்நாட்டின் தனித்தன்மையை காப்பாற்ற உருவான கட்சி. ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் அந்த இடத்துல ஜெயலலிதா தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு பங்கம் வரக்கூடாது என்பதற்காக ஒரு வன்முறை நிகழ்வை ஒரு வழக்கறிஞர் மீது தாக்கிட்டாங்கன்னு நம்ம படித்தோம். அப்போ அவங்க அது அவங்க சொல்லி செய்தார்களா இல்லையா, அந்த வழக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்போ வந்த செய்தியின்படி என்ன, தமிழ்நாட்டின் தனித்தன்மைகளுக்கு பங்கம் வர நான் விடமாட்டேன் என்றுதான் ஜெயலலிதா அரசியல் செய்தாங்க. அப்போ திமுக எதிர்ப்பு என்பது என்னன்னா, திமுக தமிழ்நாட்டின் நன்மையை பாதுகாக்கவில்லை, அதற்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு உருவானது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்ல, இப்போ பாஜக அதிமுக இணைந்து திமுக வீழ்த்த முடியுமா முடியாதா?
ஸோ வெறும் முடியாது, தமிழ்நாட்டில் அது நடக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரும் பகுதியான வாக்காளர்களை அதை ஏற்க மாட்டாங்க. பதவி வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு வட்டாரம் எப்பவும் அரசியல் இருக்கும், அதை விட்டுருங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் பெரியார், சுயமரியாதை, இடஒதுக்கீடு போன்ற கொள்கை ரீதியான அரசியல்வாதிகள், வாக்காளர்கள் இருக்கிறார்கள்.
ஜெயலலிதா உருவாக்கிய பெண்களுக்கான மரியாதை கொடுக்கக்கூடிய பெண்களின் சுயாதீனமான வாழ்வியலுக்கான வாக்காளர்கள் இருக்கிறார்கள். பெண்கள் வேலைக்கே போகக்கூடாது, பெண்களை மட்டம் தட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் சக்திக்கு எப்படி வாக்களிப்பார்கள்? இதையெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். திமுக வேணா ஜெயலலிதாவை ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரம்மா, அவங்க அதுக்கு தான் அரசியல் பண்ணுவாங்கன்ட்டு பிரச்சாரம் செய்திருக்கலாம். ஆனால் முழுமையாக அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டின் பல்வேறு விதமான தனித்தன்மைகளை இழக்காமல் பாதுகாத்த சரி சமமான பங்கு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் அவர்கள் தலைமையேற்ற காலத்தில் தமிழ்நாட்டுக்கு உண்டு. இன்று தமிழ்நாடு இந்திய அளவில் ஒரு உயரிய மாநிலமாக இருக்குமானால் சரி சமமாக அதற்கு பங்களித்த தலைமை எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் தலைமை. இதை நம்ம மறுக்க முடியாது. நீங்க திமுகவா இருங்க, ஏடிஎம்கேவா இருங்கன்றது வேறு. ஆனா தமிழனா இருந்தா தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு இருக்கிறது. அதையெல்லாம் விட்டு கொடுத்து தமிழ்நாட்டின் தனித்தன்மையை எவ்வாறேனும் அழிக்க வேண்டும் என்கிற ஒரு அரசியலுக்கு தன்னை அடிபணிய வச்சு கொண்டார் எடப்பாடி.
இல்ல, இப்போ இப்போ வந்து நிபந்தனையற்ற கூட்டணி அப்படின்றாரு. எந்த நிபந்தனையுமே வந்து எடப்பாடி வைக்கல அப்படின்றாரு. இப்போ குறிப்பா ஸ்டாலின் கையில் எடுத்த இஷ்யூஸ் பார்த்தோம்னா டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், அல்லது நீட்டு விவகாரமா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கோரிக்கைகளா இருக்கு. இப்போ ஆளுநர் விவகாரமா இருக்கட்டும், இந்த மாதிரி விவகாரங்கள்ல தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சியை பாதுகாக்கிற
ஊழலை எதிர்ப்போம்னு சொல்ல போறாங்க. அவங்க என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டின் அக்கறை கொண்ட விஷயங்களை தமிழ்நாட்டு முதல்வர் பேசும்பொழுது அது திசை திருப்பல், மடைமாற்றல் என்பதை மக்களிடம் நாங்க எப்படி எடுத்துச் சொல்வோம் என்றால் அவர்களுடைய ஊழலை எடுத்துச் சொல்வோம் என்றார்.
ம் ம்
அந்த ஊழல் வழக்கில் ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டதை உலகம் பார்த்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வரும் மற்றவர்களும் தான் ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றார்கள் என்பது வரலாறு. ஸோ ஒரு கன்விக்டடான ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவர்களுடைய கட்சியை வைத்துக்கொண்டு ஊழல் வழக்கில் குற்றச்சாட்டுகளை மட்டுமே ஃபேஸ் பண்ற கட்சியை நீங்க எப்படி தோக்கடிப்பீங்க? ஒரு ஊழலுக்கென தண்டனை பெற்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை வைத்துக் கொண்டா நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழலை எடுத்து சொல்லுவீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஊழல் குற்றச்சாட்டு காலங்காலமா சொல்றீங்க. ஆனா ஒருத்தரையும் உங்களால் தண்டிக்க முடியலையே. அவங்க என்ன செய்ய வர்றாங்க அப்படின்னா, முதலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து பாஜக வர்சஸ் திமுகன்னு கொண்டு வந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவது எளிது என்பது அவங்களுடைய.
இல்ல, இது எடப்பாடிக்கு தெரியாமலா இருக்கும். எடப்பாடி தெரியாமலா போய் அங்க மௌனமா இருக்காரு.
எடப்பாடி என்ன தெரியும்? எடப்பாடி எடப்பாடி அரசியலை நிறுத்தி கொண்டார். புரிஞ்சுக்கோங்க. என்னால முடியாது, இனி என்னால் சமாளிக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய ஆட்சியின் அதிகாரம் என் மீது தாக்கம் செலுத்தும் பொழுது, என் உறவினர்கள் மீது தாக்கம் செலுத்தும் பொழுது, இவ்வளவு பணத்தையும் சம்பாரித்து அதிகாரத்தையும் வைத்திருந்த நான் இவைகளை இழந்து என்னால் ஜெயலலிதா போன்ற தைரியசாலியாக தலைமைத்துவம் தர இயலாது அப்படின்னு அவர் முடிவு பண்றார். அவ்வளவுதான். அவர் அரசியல் முடித்து கொள்ளுகிறார். இனி ஒரு அஞ்சு வருஷம் இருக்குமா அரசியல், பத்து வருஷம் இருக்குமா, ரெண்டு எலெக்ஷன் பார்ப்போமா, அவ்வளவுதான். பிஜேபி கூட்டணியோடு இருந்துட்டு போயிடுவோம். பிஜேபி மத்தியில் ஆட்சி இல்லைன்னா அன்னைக்கு எதையாவது நம்ம பார்ப்போம் என்கிற அரசியலுக்கு அவர் வந்துட்டார். அவர் அவர்
இப்ப அடுத்து அண்ணா அண் அண்ணாமலை என்னவாக போறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அண்ணாமலை மிகப்பெரிய அளவுக்கு
பிஜேபி சொன்ன மாதிரி அது அவங்க உள்கட்சி பிரச்சனை.
ம், ம், ம்.
அவர் என்ன ஆனா என்ன, மண்ணானா நமக்கு என்ன,
இல்ல அவர் சொன்னார் இல்லையே, இனிமேல் அதிமுகவோட கூட்டணி கிடையாது, அப்படி இருந்தா நான் கட்சியிலேயே இருக்க மாட்டேன், வெளியில போயிருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
அதெல்லாம் அதுதாங்க. அப்படிலாம் சூடு சொரணை இருந்தா அரசியல் பண்ண முடியாது. அதனாலதான் அரசியலுக்கு மரியாதை போகிறது. இப்போ இந்த பக்கம் கூட பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிஜேபியோட சேர்ந்தா நான் பாலிடிக்ஸ்ல இருக்க மாட்டேன்னு ஜெயக்குமார் சொன்னாரு. அவர் என்ன சொல்ல போறாருன்னு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து திமுகவை அகற்றாமல் நான் மரணிக்க மாட்டேன்னு சொன்ன வைகோ தான் இன்னைக்கு திமுகவை காப்பாற்றுவோன்னு சொல்லுவார். இதெல்லாம் நீங்க ஏத்துக்கவே கூடாது. இந்த தனிநபர்களுடைய ஓட்டை வாய் ஒழிசல் வாயெல்லாம் கண்டுக்கவே கூடாது. இது ஒரு இவங்க இப்படிதான் வாழ்கிறார்கள். சூடு சொரணை, சொல்வது ஒன்று செய்வது வேறு, இதெல்லாம் வெக்கம் எதுவுமே கிடையாது. அதிகாரம் இருக்கணும், பணம் சேர்க்கணும். இப்போ இப்போ பாருங்க, ஒரு பொம்மையா உட்காந்துட்டு இருந்தார் பாருங்க எடப்பாடி.
இல்ல அவர் நீங்க அண்ணாமலையினுடைய பேச்சுக்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இப்போ அண்ணா அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலும் நான் உருவி எடுக்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் இல்லையா? இப்ப அது எல்லாமே வந்து இப்ப அடுத்து நயினார் நாகேந்திரன் தான் நாளைக்கு தலைவர் அப்படின்னா,
அவர் உருவ உருவிட்டார். அவர் தான் என்ன உருவணும்னு நினைச்சாரோ அதை உருவிட்டாரு, அதனால போறார். அவங்களுக்கு சி ஒரு புறம் பாரதிய ஜனதா கட்சி தனது தோல்வியை ஏற்றுக்கொண்டது. தனித்த முறையில் தமிழ்நாட்டில் தங்களால் தேர்தலில் வெல்ல இயலாது, போட்டி போட இயலாது, மாநில ஆட்சிக்கு அதுக்கான ஆள் கிடையாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. மோடியை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிடுச்சு. இது அவர்களின் தோல்வி. இந்த புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையில் தன் தோல்வியை ஏற்றுக்கொண்டார்கள். அமலாக்கத்துறை, இவங்களுடைய ரெய்டு, சிபிஐ வழக்கு, இவைகளெல்லாம் தன்னால் ஃபேஸ் பண்ண முடியாது. சம்பாரித்த காசை தினகரன் மாதிரி அமலாக்கத்துறை சீஸ் பண்ணி வச்சுட்டா நம்மளால் அரசியலே பண்ண முடியாது, ஜீரோ ஆயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருப்பதை காப்பாற்றி கொள்வோம் அப்படின்னு வந்துட்டாங்க. ஸோ இவர்களெல்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி காலம் இந்த நாட்டில் வந்து ஸ்ட்ராங் ஆன உடனே புதுக்கோட்டை மன்னர், திருவிதாங்கூர் மன்னர், மைசூர் மகாராஜா போன்ற ஆட்கள், நீங்கள் தாங்க இந்த நாட்டை ஆள்றீங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம், உங்களுக்கு என்ன கப்பம் கட்டணுமோ கட்டிடுறோம், ஆனால் எங்களை ராஜான்னு மட்டும் ஒத்துக்கோங்க அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? சமஸ்தானங்கள். அது போன்ற சமஸ்தானங்களாக தங்களை அறிவித்தால் போரும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சுதந்திரமானவர்கள் அல்ல, ஆனால் சுதந்திரமானவர்கள் போல் இருப்போம், உங்களுக்கு என்ன கப்பம் கட்டணுமோ நாங்கள் கட்டிடுறோம்னு எப்படி சமஸ்தான மன்னர்கள் தங்களை ராஜாக்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களிடம் வரி வசூல் செய்து வாழ்ந்தார்களோ அந்த நிலைமைக்கு எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தான் தாழ்த்தி கொண்டது. அவ்வளவுதான். இது ஒரு தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு, எதிர்கால அரசியலுக்கு மிகப்பெரிய சோகமான சாப்டர். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஒரு மிகப்பெரிய தவறை தமிழ்நாட்டிற்கு செய்து கொண்டிருக்கிறார். அரசியலில் தமிழ்நாடு அவரை அந்த கூவத்தூர்ல ஒரு படத்துல பார்த்தீங்கல்ல, அப்படியே தான் எழுதி வைக்கும் என்பதை அவர் என்று உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறார். ஏன்னா கூட்டணின்னு சொல்றீங்க, இவங்க தலைமையிலன்னு சொல்றீங்கன்னா பொம்மை மாதிரிலாம் உட்கார வச்சாங்க.
நன்றி சார். ம்.
வாய் திறந்து நீங்க சொல்லுங்க எடப்பாடின்னு ஒரு பதிலையும் சொல்ல வைக்கலையா? So he is silenced, he is nobody now. He killed the party of A D M K. அவ்வளோதான் சொல்லணும்.
ம்.
தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற ஒரு தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஒரு அக்கறை கொண்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா தலைமை கொண்டு செய்த செயலுக்கான ஒரு கட்சியின் தேவை இருக்கிறது என்பதை எடப்பாடி சொல்லிட்டு போயிருக்கார். ஆனால் அந்த இடம் வெற்றிடமாக தான் இருக்கு.
ம்.
ஜெயலலிதாவுக்கு பிறகு வெற்றிடம் என்பதை எடப்பாடி நிரூபித்து சென்றிருக்கிறார். அவர் ஒரு தலைவர் அல்ல என்பதை ஏற்றுக்கொண்டார். அவ்வளவுதான். அதுதான் இன்றைய பிரஸ் மீட்ல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.